எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று அன்பர்கள் வந்து ஒற்றை தலைவலிக்கான முத்திரைகள் ஏதேனும் எங்களுக்கு நிவாரணம் உண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இப்போ சமீப காலமாக ஒரு சில கர்மா தியரியோடு நான் நான் பழங்கிக்கிட்டே வரேன். முத்திரை பண்ணும்போது பத்து நிமிஷமாக இருபது நிமிஷமாக அது பண்ணி ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த நோய் குணமாகுது. மீண்டும் அது வருது, மீண்டும் அது வருது. ஏன், என்ன காரணம்? பிரபஞ்ச ஆற்றலுக்கு நாம் நன்றி சொல்ல தவறுறோம். பிரபஞ்ச ஆற்றல்னு ஒன்று இருக்குன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதா, இல்லாட்டி நன்றி சொல்லணுங்கக்கூடிய கடப்பாடு இல்லையா, எனக்கு தெரியலை. ஆனால் அந்த முத்திரை செய்யும்போது அவங்களுக்கு வலி நிவாரணம் தெரியுது. அப்புறம் அதை கடந்து வராங்க. சாயங்காலத்துக்குள்ளே மீண்டும் அந்த கட்டி வருது. அப்புறம் முத்திரை செஞ்சால் அப்புறம் அது நிவாரணமாகுது, வேறு இடத்துல வருது. என்ன செய்யணும் நம்ம? இறைவா, நான் ஒவ்வொரு கணமும் நான் வந்து இறைவன்கிட்ட வேண்டுவேன். இவங்ககிட்ட வந்து நீ இறைவனுக்கு நன்றி சொல்லுன்னு சொன்னால் இறைவன் ஒருவன் இருக்கிறாங்கதே நிறைய பேருக்கு தெரியலை. பிரபஞ்ச ஆற்றல்லாம் என்னன்னு தெரியலை. என்ன வழி சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த ஒற்றை தலைவலிக்கான மருந்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு எது நடந்தானாலும், இந்த ராமாயணம் இப்போ நான் சொல்லிட்டு வரேன். இன்றைக்கு வந்து ஒரு ஒரு கட்டம் வருது. வாலி வந்து எல்லா வகையிலையும் வந்து தன்னை மறந்து ராமனுடைய அங்க அழகு, அவனுடைய வீரம், அவனுடைய பராக்கிரமம், அவனுடைய நன்னடத்தை, நன்னெறி, சீலம், அறிவு, நோன்பு எல்லாத்துலேயும் இன்வால்வ் ஆகியிருக்கிறான். ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு பதினஞ்சு இருபது கேள்வி கேட்குறான் பாருங்கள். ஒரு சர்வ சுதந்திரமான சமயம் நம்ம சமயம். ஒரு இறைவனை முன்னிறுத்தி கொண்டு நாம் என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் கேட்கலாங்கிறதுக்காண்டி நம்ம வாழ்வியல் கோ கோட்பாடு அப்படி இருக்குது. அது முடித்த பிறகு அவன் சொல்கிறான், ராமா, ஒன்று நான் புரிந்து கொண்டேன், நான் செய்யக்கூடிய வினைக்கு தண்டனையை அனுபவித்து விட்டால் இனி அந்த அந்த பிறவியோட தொடக்கம் வந்து, அதாவது அந்த அந்த வினையோட தொடக்கம் அட அடுத்த பிறவிக்கு வராது. அதை நான் வந்து அந்த கர்மா தியரியை நான் புரிஞ்சு வச்சுருக்கிறேன் அப்படின்னு. ஏதோ ஒரு தண்டனை நமக்கு இறைவன் கொடுத்துட்டான். அது வந்து நோயாக நோயாக இருக்கலாம், அல்லது மன கஷ்டமாக இருக்கலாம், பண கஷ்டமாக இருக்கலாம், வேறு ஏதாவது நண்ப நண்பர்கள், சுற்றம் எல்லார் மூலமாக ஏதோ ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கலாம். அது அந்த நெருக்கடிங்கிறது அது தண்டனை தான் நமக்கு. அவங்க மன உளைச்சல் நமக்கு ஏற்படுத்தினா, உடல் உளைச்சல் ஏற்படுத்தினா, உணர்வு உளைச்சல் ஏற்படுத்தினா எல்லாமே நமக்கு தண்டனை. அப்பாடா, இந்த தண்டனையை கொடுத்துட்டப்பா, இந்த தண்டனை அனுபவித்த பிறகு இனிமே நமக்கு அது மாதிரி இல்லை. வள்ளுவர் ரொம்ப சுலபமாக சொல்வார், இடுக்கண் வருங்கால் நடுக நகுக அடுத்து வருவது அகுது ஒப்பது இல்லை அப்படிம்பார். அதனால் அந்த இடுக்கண் வரும்போது நம்ம சிரிச்சிட்டு அதுக்கடுத்து வர்றது அது மாதிரி இல்லை அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கலாம்.
இப்போ வந்து ஒற்றை தலைவலிக்கான ஒரு மருந்து, அது என்ன மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா பிராணமுத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரை. உங்க நான் இதை மீண்டும் மீண்டும் பலவிதமான நோய்களுக்கு இது முத்திரையாக அமையுது. பிராணமுத்திரை அப்படிங்கக்கூடியது இது வந்து சர்வலோக நிவாரணி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சர்வரோகத்தையும் நிவாரணம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு முத்திரை இந்த முத்திரை. ஆனால் இந்த முத்திரை செஞ்சோமா எனக்கு ஒன்றும் பலன் இல்லை அப்படின்னா எனக்கு செய்ய தெரியலை அப்படிங்கிறதான் உண்மை. நான் செஞ்சேன் எனக்கு பலன் இல்லை அப்படின்னா பலன் இல்லாமல் இருக்காது. இந்த முத்திரை அற்புதமான முத்திரை. நான் நான் மருத்துவம் நான் பயிற்சியாக மருத்துவ பயிற்சியாக நான் செஞ்சிட்ருக்கும்போது நான் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கும்போது மருத்துவத்தை இந்த முத்திரை பண்ணி ஆயிரக்கணக்கான பேஷண்ட்டை நான் குணப்படுத்தியிருக்கிறேன். இது அவ்வளோ அற்புதமான முத்திரை. வச்சுக்கோங்க. கட்டை விரலோடு மோதிர விரல், சுண்டு விரல் இரண்டையும் இணைத்து கொள்ளுங்கள். பெருவிரல் அப்புறம் ஆட்காட்டி விரலும் நடு விரலும் நீண்டு கொண்டு இருக்கட்டும். கட்டை விரலோடு இங்கே பாருங்கள், அது வைக்கும்போதே லாவகமாக அந்த நுனியில் தான் வைக்கணும். நகம் அங்கே போகக்கூடாது, அங்கிங்கே இப்படி பிசக்கக்கூடாது. இது மாதிரி இதுதான் வந்து பிராண முத்திரை அப்படிங்கிறது. இது வந்து தொடைக்கு உட்பட்டு இருக்கணும். முத்திரையினுடைய விதி என்னென்னா முதுகுத்தண்டு எரெக்டாக இருக்கணும், கால் சமணம் போட்டு உட்காந்துக்கணும், அல்லது பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம், அர்த்த பத்மாசனத்தில் உட்காந்துக்கலாம், வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம். எந்த ஆசனம் உங்களுக்கு இயல்பாக இருக்கோ அதை வச்சுக்கிறது. சேரில் உட்காந்தும் பண்ணலாம். தன் தரையில் கால் பதியும்படியுமாக எத்தனை நிமிடம் பண்ண வேண்டும்? எல்லா முத்திரையிலும் பிள்ளைங்க கேட்குறாங்க எத்தனை நிமிடம்னு. ஒரு முத்திரை என்பது இரண்டு நாழிகை பொழுது நாற்பத்தி எட்டு நிமிடம் என்பது அதுக்கு கணக்கு. ஒரு நாழிகை என்பது இருபத்தி நாலு நிமிடம். நாற்பத்தி எட்டு நிமிடத்தை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி, அதாவது நீங்கள் உடச்சி மூன்று வேலை செய்தனா பதினாறு பதினாறு நிமிஷம், ரெண்டு வேலை செஞ்சால் இருபத்தி நாலு இருபத்தி நாலு நிமிஷம். அது மாதிரி டெய்லி செஞ்சிட்ருக்கணும்லாம் அவசியம் இல்லை. அன்றன்றைக்கு செய்யக்கூடியது சின்முத்திரை, வாயு முத்திரை, இவைகள் அன்றன்றைக்கு செய்தால் போதும். மற்றபடி நோய் வரும்போது நிவாரணம் தேடிக்கொள்ளக்கூடிய முத்திரை. கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா காலையில் இது ஒரு பத்து நிமிஷம் இந்த முத்திரையை வச்சுக்கிட்டால் போதும். நமக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் நான் அன்றன்றைய வேலையை நான் நல்லா செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிராண முத்திரையை ஒரு பத்து நிமிட நேரம் வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அஞ்சு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் ஒன்றரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவீங்க. இது பிராண முத்திரை, இது மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஒற்றை தலைவலிக்கு அடுத்து இன்னொரு முத்திரை மகாசிரஸ் முத்திரை அப்படின்னு பேர். மகாசிரஸ் முத்திரைன்னு பேர். மோதிர விரலை உள்ளே மடக்கிக்கணும். பாருங்கள், மோதிர விரலை உள்ளே மடக்கிக்கோங்க. அப்போ மிச்சம் இருக்கிற கட்டை விரல், நடு விரல், ஆட்காட்டி விரல் மூன்றையும் இப்படி வச்சுக்கோங்க.
சுண்டு விரல் நீண்டுட்டு இருக்கட்டும். இது மாதிரி நுனியை வந்து இது மாதிரி வச்சுக்கோங்க. சுண்டு விரல் நீண்டு நீண்டு இருக்கணும், அதுதான் முறை. இந்த இந்த விரலை இப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் மகாசுரஸ் முத்திரை அப்படின்னு பேர். இந்த மகாசுரஸ் முத்திரையினால் இந்த நேசல் பாலிப்பி அப்படிம்பாங்க, வாய்ப்புண் அப்படி சொல்லுவாங்க, கண்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க, பின்பக்க தலைவலி அப்படி சொல்லுவாங்க. இவைகள் அனைத்துக்குமான நிவாரணம் இந்த ரெண்டு முத்திரை தான், பிராண முத்திரையும் மகாசரஸ் முத்திரையும். நிறைய பேருக்கு மகாசரஸ் முத்திரையே தலைவலிக்கு, மூக்கு கட்டிக்கு, கண் கட்டிக்கு, கண்ணில் நீர் வடிதற்கு, இவைகள் எல்லாத்துக்குமே மகாசரஸ் முத்திரை சரியாக இருக்கும். ஏனைய முத்திரைகளை கொஞ்சம் ஏறத்தாழ்வாக பண்ணானாலும் மகாசரஸ் முத்திரை வந்து ரொம்ப அற்புதமான ஆற்றல் உடையது. உச்சந்தலை, மூளை எல்லாத்துக்கும் நம்மளுடைய உணர்வு அலைகளை கொண்டு செல்லக்கூடிய முத்திரை மகாசரஸ் முத்திரை அப்படிங்கக்கூடியது. இந்த முத்திரை மூலமாக நமக்கு யோக நிலையினுடைய உச்சத்தையும் நம்ம அடையலாம். அந்த மாதிரி ஒரு லாபம் இருக்குது. வழக்கம் போல் முதுகுத்தண்டை நிமித்தி வச்சுக்கிட வேண்டியதான். கை விரலில் வந்து தொடைக்கு உள்பக்கமாக இருக்கிற மாதிரி, அப்போனா தான் மார்பு வந்து விரியும் குழந்தைங்களா. அதுக்காக வேண்டி தான் தொடைக்கு உள்பக்கம் வச்சுக்கிற சொல்லி சொல்லுது. தொடையை நீட்டிட்டு இப்படி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சு தோள்பட்டை வந்து சுருங்கிக்கும். இப்போ நமக்கு வந்து லங்ஸுக்கு நல்லா அந்த பிராணாயாமம் லங்ஸுக்கு நல்லா போகணும். அதனால் நீங்கள் வந்து இந்த விரலை மடக்கி வச்சுட்டு இதை அப்படி வச்சுட்டு விளங்கியிருக்குன்னு நான் நம்புகிறேன். கட்டை விரல், ஆட்காட்டி விரல், நடுவிரல் மூன்றையும் அப்படியே நகம் படாமல் அப்படி வச்சுக்கோங்க. இதை அப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு பண்ணிங்கன்னா இதுக்கு பேர் மகாசுரஸ் முத்திரைன்னு பேர். தலைவலிக்கு பிராணமுத்திரையும் இந்த முத்திரையும் ரெண்டு சேர்ந்து செய்யலாம். பிராணமுத்திரையில் மட்டும் தலைவலி குணமானவங்களும் இருக்கிறாங்க, மகாசுரஸ் முத்திரையில் மட்டும் தலைவலி குணமானவங்களும் இருக்கிறாங்க, இரண்டும் சேர்ந்து பண்ணி குணமானவங்களும் இருக்கிறாங்க. இது மூன்றும் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடல் வந்து வாத பித்த கபத்தினால் ஆனது. சில உடல் வந்து வாதமும் பித்தமும் கலந்துருக்கு, சில உடல் வந்து வாதமும் கபமும் கலந்துருக்கு, சில உடலுக்கு வந்து பித்தம் கபம் அப்படி கலந்துருக்கு. அதனால் அந்த உடல் வாகு, பாடி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய இந்த முத்திரைகள் செயல்படக்கூடிய வேறு விகிதாச்சாரம் இருக்குது. அதனால் நீங்கள் குழம்ப வேண்டாம். அம்மா அவங்க எனக்கு இது செஞ்சால் நல்லா இருக்குது, அது செஞ்சான்னு உங்களுடைய உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி இரண்டு மூன்று முத்திரைகள் போடுறேன். எந்த முத்திரையும் உங்களுக்கு சூட்டாகலாம். இது ரெண்டும் வந்து ஒற்றை தலைவலிக்கு நிரந்தர தீர்வை தரக்கூடிய முத்திரை. அதை கொஞ்சம் வந்தது செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நடு ரோட்டில் வச்சு கூட நீங்கள் நின்ற இடத்துல ஒரு ஐந்து நிமிட நேரம் இந்த ஒற்றை தலை வரும்போது இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்திலே ஒரு நிவாரணம் கிடைக்கும் மகாசுரஸ் முத்திரையில். அந்த அளவுக்கு இது ஆற்றல் மிக்க முத்திரை. அப்போ இது மா இது வந்து ஒற்றை தலைவலிக்கான முத்திரை. இதுக்கு அடுத்து திருவருள் கூட்டி வைக்க அடுத்த இதில் சந்திப்போம்.